அனைவருக்கும் வணக்கம். Shastiyan பக்கத்திற்கு வரவேற்கிறேன். தை அமாவாசை சிறப்புகளை இந்த பதிவிலே நாம் காணவிருக்கிறோம். தை அமாவாசை என்பது நாம் நமது முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த முக்கிய நாளாகும். இறந்த முன்னோர்களை வழிபட வேண்டியது நம் கடமை என்கிறது வேதம். தெய்வ புலவராம் திருவள்ளுவரும் இவர்களை தென்புலத்தார் என கூப்பிடுகிறார். இவர்களை வழிபடுவதற்கு மாதந்தோறும் வரும் அமாவாசை உகந்தது என்றாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானவை. சூரியனின் வடக்கு திசை பயணத்தை குறிக்கும் உத்தராயண புண்ணிய காலத்திற்கு உரியது தை அமாவாசை. இந்நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் செய்து நீராடினால் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். மற்ற அமாவாசைகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களும் இந்த தை மாத அமாவாசை அல்லது ஆடி மாத அமாவாசை அல்லது மகாலயபட்ச அமாவாசைகளில் தர்ப்பணம் செய்வதன் மூலம் பித்ருக்களின் பரிபூரண ஆசியை பெறலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை இந்த வருடம் ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை 16ஆம் தேதி வருகிறது. இந்த தை அமாவாசையில்தான் திருக்கடையூரில் அபிராம பட்டருக்கு அன்னை பராசக்தி அமாவாசை தினத்தன்று முழு நிலவை காட்டியதாக இன்றளவும் திருக்கடையூரில் உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அமாவாசை தினத்தன்று நாம் சீக்கிரமாக எழுந்து அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கோ அல்லது ஆலயங்களுக்கோ சென்று தர்ப்பணங்கள் முறைப்படி செய்து தான தர்மங்கள் எல்லாம் செய்துவிட்டு பசுக்களுக்கு உணவுகள் வழங்கி இல்லத்திலே நம்மளுடைய முன்னோர்களின் படங்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சிறிது உணவை வைத்துவிட்டு அதன் பிறகு நாம் உண்ண வேண்டும். அதனாலே அனைத்து அன்பர்களும் இந்த அமாவாசை தினத்திலே பித்ருக்கள் வழிபாடு மேற்கொள்வதனாலே பித்ரு தோஷம் நீங்க பெறும், ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு நாம் நம் முன்னோர்களை பித்ருக்களை வழிபட வேண்டிய நாளாக இந்த அமாவாசை திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தடைகளுக்கும் இந்த அமாவாசை தர்ப்பணம் செய்வதன் மூலம், முன்னோர்கள் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி முன்னோர்களின் ஆசி பெற்று நாம் அனைவரும் அனைத்து நலமும் வளமும் பெற்று வாழ்வோமாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.